ஹாய் வீவர்ஸ், நம்ம செல்ல பிள்ளைங்களை பாருங்கள், எல்லாம் எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொண்டு வந்தாச்சுங்க. ஓரளவு எல்லாம் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது இன்னைக்கு காலையில் நான் ஸ்கூல் போயிட்டு வந்தேன்னா வந்து பார்க்குறேன், ஒரு ஆடு வந்து 3 குட்டி போட்டிருக்கு. அதுவா சொந்தமாக, வீட்டில் ஆள் இல்லை, அதுவாக சொந்தமாக 3 குட்டி போட்டு 2 குட்டி கிளம்பி நின்றுட்டுருக்கு. என்னடா குட்டி சத்தம் கேட்குது கொட்டாயிலன்னு பார்க்குறேன். 2 குட்டி தட்டு தடுமாறி கிளம்பிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் போட்டிருக்க மாட்டாருக்கு. ஒன்று மட்டும் படுத்துட்டு கிடக்குது. அது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் தெம்பு இல்லாத மாதிரி. அப்புறம் வந்துட்டு தொடச்சி விட்டுட்டு காலெலாம் வெட்டி இந்த கொழும்பெல்லாம் வெட்டி விட்டுட்டு அப்புறம் பால் கொடுத்து இப்போ தான் கிளம்பி நிற்கிது. நல்லா இருக்குது, நார்மலாக இருக்குது. இப்போது 3 நல்லா நிற்கிது. ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் 3 பெண்குட்டி போட்டிருக்குங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. எனக்கு என்னமோ ராசியா என்னன்னு தெரில, வர்றது ஃபுல்லாக போடுறது ஃபுல்லாக 10 குட்டி போட்டுச்சுனாக்கா அதில் 8 குட்டி ஆண் குட்டி தாங்க இருக்கும், 2 தாங்க பெண் குட்டி இருக்கும். இப்போ என்னமோ முதல் முறையாக ஒரு ஆடு போட்டிருக்குது, 3 பெண் குட்டி. ஓகேங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்கள், விளையாட்டாக ஆரம்பிச்சதாங்க, ஜாலியாக போயிட்டுருக்குங்க. நல்லா டெவலப் ஆகிடுச்சுங்க. எனக்கு 20 சென்ட் தான் இடம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, பாருங்கள் இதில் வந்து பாதி இன்னும் இதில் ஒரு 10 சென்ட்டை பிரிக்க போகிறேங்க. பிரிச்சுட்டு அகத்தி விதைக்கலாம்னு சொல்கிறாங்க. அகத்தி கன்று ஊனி வச்சு முளைக்க வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் பசுந்தீவனத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் பசுந்தீவனம் அதிகம் கொடுக்கல. இந்த இப்போ முருங்கைக்கீரைக்காக விட்டுருக்கிறேன். முருங்கைக்கீரை உடச்சி போட்டேன், முருங்கைக்கீரை சாப்பிட்டு நிற்கிறாங்க. நமக்கு இட வசதி இல்லைங்க. இட வசதி இருந்துச்சுன்னா நான் 1000 ஆடும் கூட வளர்க்கலாங்க. எனக்கு இருக்கிறது 20 சென்ட் தான், பரவாயில்ல. ஆனால் இதில் வந்து இப்போதைக்கு 10 தாயாடு வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி 4 ஆட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து 40 ஆட்டுக்கிட்ட வந்துடுச்சு. இது நெருக்கி 3.5 வருஷம் தான் உழைப்பு. என் ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தவங்க வந்து இப்போ ஆடு வளர்க்கணும்னு சொல்லிட்டு 9 லட்ச ரூபா கொடுத்து செட்டு போட்டிருக்காப்லங்க. 9 லட்ச ரூபா செட்டு போட்டிருக்காப்ல. என்னத்தை பண்ணி, ஆனால் முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நம்மளாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தாங்க இதில் இறங்கியிருக்கிறோம். விளையாட்ட ஆரம்பிச்சது இன்றைக்கி வந்து இப்படி நிற்கிது. இந்த அளவில் வந்து நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு என்னக்கிட்டே கொடுத்தா நான் இப்போலாம் 1000 ஆடுனாலும் நான் வளர்ப்பேன், அசால்ட்டாக வளர்ப்பேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் அனுபவத்தை உருவாக்கிக்கிங்க. தயவு செஞ்சு இப்போ எடுத்தோடனே கொண்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. ஆடு வளர்க்க எல்லாருக்குமே ஆசை இருக்குது, எல்லாரும் ஆடு வளர்க்கலாம், தப்பு கிடையாது. நல்ல பிஸ்னஸ், எப்போவுமே டிமாண்ட் இருக்குது. ஆட்டுக்கறிக்கு எப்போவுமே டிமாண்ட் இருக்குது. நல்ல தொழிலுங்க இது, நல்ல லாபமான தொழில். ஒரு தாயாடு வந்து நம்ம வந்து 2 வருஷத்தில் 3 டைம் குட்டி போடுதுங்க. ஒரு தாயாட்டுலேருந்து 6 குட்டி எடுக்கலாங்க. வருஷத்துக்கு 2 வருஷத்தில் 6 குட்டி எடுக்கலாங்க. நல்ல இன்கம் இருக்குது. பெருசாக ஒன்றும் பெரிய பராமரிப்புலாம் இல்லை. கரெக்டாக லிவர் டானிக் கொடுத்து, குடல் புழு நீக்க மருந்து கொடுத்து, கழிச்சல் ஜுரம் இல்லாமல் பார்த்துட்டா, கழிச்சலும் சளியும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. மற்றபடி வந்து பெருசாலாம் ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. இது வரைக்கும் நான் தடுப்பூசி போட்டது கிடையாது. ஆனால் தடுப்பூசி போடணும், கண்டிப்பாக போடணும். எல்லாருமே தடுப்பூசி போடணும். இடம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் வளர்க்கலாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச தொழிலுங்க இது. நான் டிரைவர் தான், ஸ்கூலில் தான் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். விளையாட்டாக வாங்கிட்டு வந்து 4 ஆடு வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வந்து 40 ஆடு கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. டைம் இருக்குது எனக்கு. காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொட்டாயை கூட்டி வெளியில் விரட்டி விட்டு கொட்டாயை கூட்டிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு எதுவும் கழிஞ்சிருக்கா என்னென்னு பார்த்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான். ஈவினிங் மத்தியானம் ஸ்கூல் முடிச்சுட்டு 9:15 மேலே தான் வருவேன். வந்து மாடு இருக்குது, 2 மாடு இருக்குது, பிடிச்சி கட்டிட்டு இதுக்கு கடலை கொடி வெட்டி வச்சிருவேன். கடலை கொடி வெட்டி வச்சுட்டு தண்ணி வச்சிருவேன். அவ்வளோதான். நான் திருப்பி கண்டுக்கவே மாட்டேன். இடையில எனக்கு போர் அடிச்சுன்னா போய் பார்ப்பேன், அவ்வளோதான். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடியெல்லாம் எதுவும் பெருசாலாம் போட்டு அலட்டிக்கிறதுலாம் இல்லைங்க. ஈவினிங் அதே போல் ஒரு டைம் கொட்டி விட்டுட்டு கடலை கொடி வச்சிருவேன். நான் சொந்தமாக வச்சுருக்க தீவனத்தை கிளறி வச்சிருவேன், அவ்வளோதான். அதை பாட்டு சாப்பிட்டுட்டு அந்த 20 சென்ட் இடத்துக்குள்ளேயே சுற்றி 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 திரிஞ்சிட்ருக்கோம். ஈவினிங் நைட் ஆகிடுச்சுன்னா கொட்டாய்களை கூப்பிட்டு அடைச்சி விட்ருவேன். பரணியெல்லாம் பெருசாக போடலை. பழைய இது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். பழைய இதில் வீடியோவில் இருக்கும். பெருசாலாம் செலவு பண்ணிக்கலங்க. ரொம்ப அலட்டிக்க தேவையில்லைங்க. அசால்ட்டாக வளர்க்கலாங்க.